மேற்கு நாடுகளின் உதவியுடன் உக்ரைன் ரஷ்ய எல்லைகளில் ஊடுருவியுள்ளதாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ள ரஷ்ய நாடாளுமன்ற உறுப்பினர் மிகைல் ஷெர்மெட் உலகம் மூன்றாம் உலகப் போரின் விளிம்பில் உள்ளது என அச்சுறுத்தல் விடுத்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ரஷ்ய உக்ரைன் எல்லையில் அதிகரித்து வரும் போர் தாக்குதல்களின் பின்னணியில் மிகல் ஷெர்மெட் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். ரஷ்யாவின் பாதுகாப்பு குழுவில் உறுப்பினராக உள்ள ஷெர்மெட் மேற்கத்திய இராணுவ உபகரணங்களின் ஈடுபாடு மற்றும் ரஷ்ய மண்ணின் மீதான தாக்குதலில் மேற்கத்திய பங்கேற்பு ஆகியவை உலகளாவிய மோதலுக்கு வழிவகுக்கும் ஒரு மோசமான காரணியாகும் என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் ரஷ்யாவுடன் ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவதற்கான உறுதிமொழியை மீண்டும் வடகொரியா உறுதிப்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் மாஸ்கோ அதன் அமைதி மற்றும் நீதிக்கான புனித போரில் வெற்றி பெறும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அத்தோடு மேற்கத்திய இராணுவ உபகரணங்களின் இருப்பு, சிவிலியர்கள் மீதான தாக்குதல்களில் மேற்கத்திய வெடிபொருட்கள் மற்றும் ஏவுகணைகளின் பயன்பாடு மற்றும் ரஷ்யாவின் எல்லை பிரதேசத்தின் மீதான தாக்குதலில் மேற்கத்திய பங்கேற்புக்கான மறுக்க முடியாத ஆதாரம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு உலகம் மூன்றாம் உலகப் போரின் விளிம்பில் உள்ளது என்ற முடிவுக்கு வரலாம் என்றும் மைக்கேல் ஷெர்மெட் தெரிவித்துள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி முதல் உக்ரேனிய ஊடுருவல் ரஷ்யாவில் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் ரஷ்யா உக்ரைன் மீது கடுமையான தாக்குதலுக்கு தயாராகி வருவதாகவும் சர்வதேச செய்திகள் வெளியாகி வருகின்றன. இந்நிலையில் உக்ரைனுக்கு அமெரிக்கா தலைமையிலான மேற்கத்திய நாடுகள் உதவுவதாக நேட்டோ மற்றும் மேற்கத்திய புலனாய்வு அமைப்புகள் மீது ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. நிலைமையின் தீவிரத்தன்மை குறித்து ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் நெருங்கிய உதவியாளரான நிக்கோலாய் பட்ருஷேவ் தெரிவிக்கையில் நேட்டோ மற்றும் மேற்கத்திய புலனாய்வு அமைப்புகள் ஊடுருவலை குற்றம் சாட்டியுள்ளார். இந்த கூற்றுக்களை உறுதிப்படுத்துவதற்கு உறுதியான ஆதாரங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஊடுருவல் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ரஷ்ய பகுதியின் மீதான மிகப்பெரிய வெளிநாட்டு தாக்குதலாக பார்க்கப்படுகின்றது. உக்ரேனிய படைகள் 1150 சதுர கிலோமீட்டர் மற்றும் 82 குடியிருப்புகள், மூலோபாய நகரமான ஷுட்சா உள்ளிட்டவற்றின் கட்டுப்பாட்டை கைப்பற்றியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இந்த நிலையில் ரஷ்யா கடுமையான பதில் தாக்குதல்களை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.